எப்படியாவது நம்மளை வந்து இந்த தற்சார்பு வாழ்வில விட்டு வெளியேற்றணுன்றது தான் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய, இந்த கார்ப்பரேட் அரசுடைய வேலையா இருக்குதுங்க. இது மதுவும் இல்லை. ஏன்னா மதுனா அது வந்து இவங்க விற்கிற ரம்மு, ஜின்னு, பீரு, பிராந்தி, விஸ்கி, ஓட்கா, இதுதான் மது. இது போதை பொருள் இல்லை. ஏன்னா நம்ம முதலமைச்சரே வந்து மதுவை போதை பொருள்னு சொல்றது இல்லை. தொலைக்காட்சியில தோன்றி மதுவில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் சொல்லிட்டு கெஞ்சுறாரு இல்லைங்களா? அவர் சொல்ற, மன்னிக்கணும், போதையில்லா தமிழகத்தை உருவாக்கணும்னு சொல்றாரு இல்லைங்களா? அது அவர் டாஸ்மாக் சரக்கை பத்தி அவர் சொல்லவே இல்லை. டாஸ்மாக் சரக்கு போதை பொருள் இல்ல. உண்மையாங்க, உண்மையா டாஸ்மாக் சரக்கு போதை பொருள் இல்ல, அது மது பொருள். போதை பொருள் எதுன்னா ஹெராயின், கஞ்சா, அபினு, பிரவுன் சுகரு, கொக்கைனு, இந்த மாதிரி பொருட்கள் தான் வந்து போதை பொருள். இவங்க சட்டத்திலேயே, மதுவிலக்கு சட்டத்திலேயே சாராயத்தையும் கள்ளச்சாராயம் சொல்றாங்க இல்லைங்களா இவங்க, அந்த சாராயத்திலையும் அதுல வந்து போதைன்னு சொல்லல, அவங்க மது மயக்கம் தான் சொல்றாங்க. நீங்க அந்த மதுவிலக்கு சட்டம் முழுக்க படிச்சீங்கன்னா தெரியும், மது மயக்கம் ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்திருந்தால், இல்ல மது மயக்கம் ஏற்படுத்தக்கூடிய பொருளை வந்து விற்றால் மது மயக்கம் தான் சொல்லுவாங்க, மது போதைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மது வந்து போதை பொருள் இல்ல, மது போதை பொருள் இல்ல. போதை பொருள்ன்றது அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன அந்த போதை பொருள்கள் தான். அப்போ கல்லு வந்து உணவு பொருள், இந்த வித்தியாசம் இருக்குது. மதுவை தடுக்கிறதுக்கு மதுவிலக்கு பிரிவு தமிழ்நாட்டில் இருக்குது, போதையை தடுக்கிறதுக்கு போதை தடுப்பு பிரிவு இருக்குது. அப்ப இதுக்கு இது வேற, அது வேற, மது வேற, போதை பொருள் வேற, உணவு பொருள் வேற. அப்ப இந்த கல்லு வந்து உணவு பொருள், உணவு பட்டியல தான் வைக்கணும். நம்முடைய கோரிக்கை என்னன்னா, கல்ல தமிழரின் மரபு வழி உணவா அறிவிக்கணும். அரசு வந்து பேரறிவிப்பு செய்யணும். பேரறிவிப்பு செஞ்சு கல்லுக்கான தடையை நீக்கிடணும். நம்ம எல்லாம் கேட்கறோம் இல்லைங்களா, கல்லுக்கு அனுமதி கொடுங்க, கல்லுக்கு அனுமதி கேட்கணும், கல்லுக்கு வந்து நம்ம வந்து அனுமதி கடிதம் போடணும். கல்லுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு இவங்க யார்? இது என்னுடைய உணவு. இந்த உணவை பொய் காரணம் சொல்லி இவங்க தடை பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சட்டமே தப்பு. தவறான சட்டத்தை வச்சு இன்னை வரைக்கும் பாமர மக்களை ஏமாத்தி வருது இந்த தமிழக அரசு. அப்ப அந்த சட்டத்தை நம்ம நிராகரிக்கணும்.
நிராகரிச்சா மட்டும்தான் நாம நம்மளை வந்து சுதந்திரவாளிகளா விடுதலையானவர்களா உணர முடியும். அப்படி விடுதலையானவர்களா உணர்ந்தாதான் நாம வந்து கள் விடுதலை பத்தி பேச முடியும். இன்னைக்கு 50 கோடி பனைமரங்கள் இருந்த தமிழ்நாட்டில் வெறும் 5 கோடி பனைமரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எந்த விதமான ஆதாரமும் இல்லாம ஒரு கணக்கை சொல்றாங்க. கிட்டத்தட்ட 90% பனைமரங்கள் அழிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. 10 லட்சம் பேர் இந்த பனையேற்றத்துல ஈடுபட்டவர்கள் இன்றைக்கு அரசோடைய கணக்குப்படி வெறும் 10,000 பேர் தான் உரிமம் வாங்கிட்டு பதநீரோ இல்ல பனையேற்றத்திலோ ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு அரசு சொல்லுது. இப்ப கிட்டத்தட்ட வந்து பனையேறிகளும் ஒரு 90% மேல இங்க இந்த வாழ்வியலை விட்டு வெளியேறி இருக்காங்க. இங்க வந்து ஒரு மிகப்பெரிய அடையாள அழிப்பு சத்தம் இல்லாம நடந்திருக்குது. ஒரு இனத்தை அழிக்கணும்னா துப்பாக்கியாலேயோ இல்ல குண்டு போட்டோ கொல்றது ஒரு வகை, கூட்டம் கூட்டமா லட்ச லட்சமா கொல்றது ஒரு வகை, அப்படி கொன்று அந்த இனத்தை அழிக்கிறது ஒரு வகை. அப்படியெல்லாம் எதுவுமே செய்யாம அவங்களுடைய மொழியையும் அவங்களுடைய அடையாளத்தையும் அவருடைய தொழிலையும் அழிச்சாலே போதும், அந்த இனம் அடையாளமற்ற இனமாக மாறும். அந்த இனம் மெல்ல மெல்ல சாகும். இதுதான் இந்த பனையேறிகள் மத்தியில இந்த அரசாங்கம் எடுத்த நிலைப்பாடு. கிட்டத்தட்ட அதை வந்து அவங்க உறுதியா செஞ்சு முடிச்சிட்டாங்க. தென் மாவட்டங்கள்ல போனீங்கன்னா 50 வயதுக்கு கீழ்பட்ட பனையேறிகள் யாருமே இல்லை. எல்லாமே அடுத்த தலைமுறையை வந்து கொத்தனார் வேலைக்கும் சித்தாள் வேலைக்கும் அனுப்புவாங்களே ஒழிய பனை ஏறுறதுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு பனையேறி அப்படின்ற ஒரு அடையாளமே கிடையாது. அவங்களுடைய சான்றிதழ்கள்ல, அவங்களுடைய ஆவணங்கள்ல நெசவாளர்களா, விவசாய கூலிகளா, தினக்கூலிகளா, மீனவர்களா, இந்த மாதிரி பல்வேறு அடையாளங்கள் மாற்றப்பட்டு சிதை உண்டு திரிந்து இருக்காங்களே ஒழிய பனையேறிகள் அப்படின்ற அடையாளம் இன்னைக்கு திட்டமிட்டு இங்க அழிக்கப்பட்டிருக்குது. பனை சார்ந்த பொருட்கள், பனை சார்ந்த உணவுப் பொருட்கள், பயன்பாட்டு பொருட்கள் இன்னைக்கு வெகுவா குறைஞ்சிருக்குது. சாதாரணமா அங்க பாருங்க, ஒரு குடி சார்ந்த மக்கள் மட்டுமே இங்க வந்து பனை ஏற்றத்துல ஈடுபடல. அதே போல ஒரு குடி சார்ந்த மக்கள் மட்டுமே இங்க வந்து பனை ஓலை பின்னல்ல ஈடுபடல. எல்லா குடி சார்ந்த மக்களுமே இங்க வந்து பனை ஓலை பின்னல்ல அவங்க அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்க அவங்களே செஞ்சுட்டு இருந்தாங்க. மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கான வலைகளை பனை ஓலையில அந்த குடுவையை மீன் பிடிச்சு போடுற குடுவையை வந்து அவங்களே செஞ்சுக்குவாங்க. இருளர் குடிமக்கள் வந்து எலி பிடிச்சு போறதுக்கு அவங்க ஒரு குடுவையை அழகா அவங்களே செஞ்சுக்குவாங்க.
வியாபாரம் செய்கிறவர்கள் வந்து அவங்க பணப்பெட்டியை கூட வந்து பனை ஓலையில செஞ்சுக்குவாங்க. தின்பண்டங்களை கொண்டு போறதுக்கு, அதை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு பனை ஓலைகளை அருமையா அழகா அவங்க அவங்களே செஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு அதெல்லாமே வந்து இங்க விட்டு போய் எல்லாமே வந்து நெகிழி, எல்லாமே வந்து இந்த சூழலுக்கு ஒவ்வாத பொருள்களா மாறி போயிருக்குது. கிட்டத்தட்ட மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழலை வந்து இவங்க மாத்தி வச்சுட்டாங்க. ஆனாலும் இங்க ஒரு சில நல்ல உள்ளங்கள் மீண்டும் பனையை மீட்டெடுப்போம், பனை சார்ந்த பொருட்களை இங்க மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குழுவா தனித்தனி நபர்களா இங்க திரும்ப வந்து பனை நடவ ஆரம்பிச்சாங்க. அந்த பொருட்களை திரும்ப மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகளை செஞ்சாங்க. இன்னைக்கு தலைகீழ் மாற்றம். இன்னைக்கு வந்து எங்க பார்த்தாலும் பனை ஓலை பொருட்கள் புழக்கத்துல வந்துருச்சு. பனை மரங்கள் இதுக்கப்புறம் நடுறதுக்கு தமிழ்நாட்டுல இடம் கிடையாது. அவ்வளவு பனை மரங்களை வந்து ஏரி, கம்மா, சாலை ஓரங்கள்ல, எல்லா குளக்கரைகள்ல, எல்லா இடத்துலயுமே வந்து நட்டு அதை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பனை வளர்ச்சியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னும் 15 வருஷம் தான். 15 வருஷத்துல தமிழ்நாடு முழுக்க பனை காடா மாறப்போகுது. அவ்வளோ பனை மரங்கள் இங்க நடப்பட்டிருக்குது. இதெல்லாம் நல்ல மாற்றங்கள் தான். ஆனா பனை ஏரிகள் அவர்களுடைய அடையாளம் மீட்கப்பட்டதா, அவர்களுக்கான விடுதலை கிடைக்கப்பட்டதா அப்படின்னு சொன்னா இங்க ஒண்ணுமே இல்லை. இன்றைக்கும் அவர்கள் சட்டத்தால நெருக்குண்டு பட்டவர்களாக, அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டவர்களாக, சிறைக்கு செல்பவர்களாக இன்றைக்கும் இருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் மீண்டும் நாம இப்படிப்பட்ட ஒரு நமக்குன்னு ஒரு கனவு இருக்கு இல்லையா, இந்த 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 பனை சார்ந்த ஒரு வாழ்வியல திரும்ப மீட்டெடுக்கணும். ஆண்டு முழுவதும் பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் பயன்படுத்தி இங்க ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், தற்சார்பு வாழ்வியலை கட்டமைக்க முடியும். இன்னைக்கு பூச்சிக்கொல்லி நஞ்சு இல்லாத உரம், ரசாயன உரம் தெளிக்காத இயற்கையா கிடைக்கக்கூடிய உணவு பனையை தவிர வேற எதுவுமே இல்லைன்றதை நம்ம வந்து அறுதியிட்டு இறுதியிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு மற்ற உணவுகள் எல்லாமே வந்து நஞ்சு கலப்புல நாசமா போயிருச்சு.
அப்ப அதை மீட்டெடுக்கணும்னா ஒரே வழிதான், பனையேறிகளுடைய பிரச்சனைகளை இங்க சரி பண்ணாம, பனையேறிகளை மீண்டும் பனையை கட்டி தழுவி உறவாட வைக்காம, இங்க பனை சார்ந்த பொருளாதாரத்தையோ இல்ல பனை சார்ந்த வாழ்வியலையோ இல்ல பனை மரத்தை கூட வந்து காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு நடுற பனை மரங்கள் எல்லாம் ஒரு 15 வருஷத்துல வந்து அது மரம் ஆயிடும், காய்க்க ஆரம்பிக்கும், அது வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அன்னைக்கு அதை பயன்படுத்த தெரியாத மக்கள் இருந்தாங்கன்னா திரும்ப அது அழிக்கப்படும். திரும்ப வந்து சூளைக்கும் ஆலைக்கும் வந்து வெறும் 50 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் வெட்டப்படும். நான் மிதிவண்டி பயணம் போகும்போது திருப்பத்தூர் மாவட்டத்துல ஒரு கிராமத்துல போயிட்டு ஒரு இளைஞர்கள் மத்தியில நான் பேசும்போது அங்க அந்த இளைஞர்கள் காலகாலமா பரம்பரை பரம்பரையா பனை தொழில் செய்த குடும்பங்கள், அதுல வந்த இளைஞர்களுக்கு இன்னைக்கு வந்து பதநீர் எப்படி இறக்கணும், கல் எப்படி இறக்கணும், பாலை எப்படி கிடுக்கி அதை பக்குவப்படுத்தணுன்ற தொழில்நுட்பம் அறவே மறந்து போயிருக்குது அவங்களுக்கு. அப்ப அவங்களுடைய தொழில்நுட்பத்தையே மறந்ததுக்கு அப்புறம் அவங்க யார்? அவங்கள பனையேறின்னு சொல்லிக்க முடியுமா? பனையேறினா வெறும் மரம் ஏறுறவங்க மட்டும்தான் பனையேறியா? அதுல இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன தொழில்நுட்பத்தையும் அறிந்து வைத்திருந்து அதை மற்ற அடுத்த தலைமுறைக்கு கடத்துறவனும் இந்த சமுதாயத்திற்கு பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான பொருட்களை வழங்குறவனும் மட்டும்தான் பனையேறி. வெறும் மரம் ஏறுறவங்க மட்டும் பனையேறி இல்லை. அப்ப இந்த வாழ்வியல மீட்டெடுக்கணும். அதற்கான கனவு நமக்கு மிக பெருசு. அதுக்காகத்தான் இந்த பனை கனவு திருவிழாவை நாம இன்றைக்கு 4ஆம் வருடமாக நாம நடத்தியிருக்கோம். இந்த திருவிழாவுக்கு நம்முடைய பாசமிகு அண்ணன் பனையேறிக்குள் ஒண்ணு என்றா அவர் வந்து முதலாளா குரல் கொடுப்பாரு, முதலாளா வந்து நிற்பாரு. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் ஆரூர் அண்ணன் seeman அவர்கள், அவர் தான் வந்து எங்களுக்காக இன்னை வரைக்கும் குரல் கொடுத்திருக்கார். இந்த திருவிழாவுக்கு அண்ணனை நான் அழைக்கவே இல்லை. அண்ணனே வந்து நான் அங்க போகணும் அப்படின்னு சொல்ற அந்த உணர்வு அவரை தள்ளுதுங்க. பனையோட அவர் கொண்ட உறவு, பனையேறிகளுக்கு ஏதாவது செய்யணும், அவர்களுக்கு எப்படியாவது விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாஞ்சை அவர் அண்ணனுக்கு இருக்குது. அதனாலதான் அவர் இங்க வந்து உட்காந்துருக்கார். எதனால வந்து இந்த பனையர்கள் இப்படி அடையாளமற்ற மக்களா மாறி போறாங்க அப்படின்னு சொன்னா, அடிப்படையே வந்து ரொம்ப வெளிப்படையா சொல்லிடுறேன். கல் தடைக்கு அப்புறம் தான் பனையேறிகள் இந்த தொழிலை விட்டு வெளியேறாங்க. கல் தடைக்கு அப்புறம் தான் பனையேறிகளுக்கு இருந்த அந்த அந்த நன்மதிப்பு போய் அவங்கள வந்து ஒரு குற்ற பரம்பரை போல நடத்தப்படுற ஒரு விஷயம் கல் மீதான தடை தமிழகத்தில் வந்த பிறகுதான். அதற்கு முன் அவர்கள் மதிப்பு மிக்கவர்களாக இந்த சமூகத்துக்கு ஒரு சிறந்த உணவையும் சிறந்த மருந்தையும் கொடுக்கின்ற ஒரு நல் மனிதர்களாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு பனையேறிகளை பார்த்தாலே ஒரு குற்றவாளிகளை பார்க்கிறது போல ஒரு பார்வையை இந்த சமூகத்தை பார்க்க வைத்தது இந்த அரசு. இந்த அரசுனா இப்ப இருக்கிற அரசு இல்ல, கிட்டத்தட்ட 87 ஆண்டுகாலமாக இந்த தமிழகத்தை ஆண்ட இந்த அரசு. கல்லு வந்து போதையா இல்ல அது வந்து மதுவா? கல்லுனாலே வந்து அது போதை பொருள், அது அது சாராயம் போன்ற ஒரு பொருள், அது அது குடிச்சா போதை வந்துரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஐயா நல்லசாமி ஐயா வந்து ரொம்ப தெளிவா ஆணித்தரமா சொல்லுவாரு, கல்லு போதையும் இல்ல, கல்லு மதுவும் இல்ல, அது வந்து உணவு பொருள் அப்படின்னு சொல்லுவார். எப்படின்னா, உணவு அப்படின்னா அதுக்கு ஒரு சில குணங்கள் இருக்கணும் இல்லைங்களா? உணவுன்னா அதுல வந்து சத்துக்கள் இருக்கணும். என்னென்ன சத்துக்கள்? பேரூட்ட சத்துக்கள், புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட், இது இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கணும் இல்லைங்களா? தாது உப்புக்கள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் அது உணவு. சாராயத்துல அது இல்ல, மதுவுல அதெல்லாம் இல்ல, அதுல வந்து வெறும் ஆல்கஹால் மட்டும்தான். கல்லுல நான் சொன்ன இத்தனை சத்துக்களும் இருக்குது. அதையும் தாண்டி அத்தனை அத்தனை நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மருத்துவ குணங்கள் அபரிதமா அடங்கி இருக்குது. பதார்த்த குண சிந்தாமணியில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. 7 தாதுக்களை உறுதியடைய செய்யும் பனங்கல்லு அப்படின்னு சொல்றாங்க. 7 தாதுக்கள் என்னன்னா, தோல், அதுக்கு அடியில் இருக்கிற தசை, அதுக்குள்ள ஓடுற குருதி, அதுக்குள்ள இருக்கிற எலும்பு, அதுக்குள்ள இருக்கிற எலும்பு மஞ்சை, அதுக்கப்புறம் வந்து சுரபிகள், அதுக்கப்புறம் சுக்கிலம். சுக்கிலம்னா உயிராற்றல கொடுக்கிற விந்தணு, அண்டணு, எது வேணாலும் சொல்லலாம். அப்ப இத்தனை இதை தவிர வந்து உடம்புல வேற ஏதாவது இருக்குதா? இந்த 7 நாள் ஆனதுதான் நம்முடைய உடம்பு. சித்தர்கள் இந்த உடம்பை 7ஆ பிரிச்சிருக்காங்க. அப்ப இந்த 7ஐயும் இந்த பணங்கள் உறுதியடைய பண்ணுதுன்னா நமக்கு நோய்கள் இல்லை, நாம மருத்துவமனைக்கு போக தேவையில்ல, வீட்லயே ஆரோக்கியமா இருக்கலாம். ஊட்டச்சத்து பானம் நமக்கு தேவையில்லை. இந்த ஊட்டச்சத்து விற்கிறாங்க இந்த கம்பெனில இருந்து அரை கிலோ 1000 ரூபாய், 1 கிலோ 2000 ரூபான்னு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்ப இதுதான் இவங்களுக்கு பிடிக்கல. அதனால இந்த திருவிழா வந்து பனை பொருட்களை பனையேறிகளிடமிருந்து நுகர்வோருக்கு கொண்டு செல்லணும். அது பனையர்களுக்கான உழைப்புக்கு தகுந்த ஒரு தொகை அவங்களுக்கு போய் சேரணும். அதே போல தரமான உணவுகளும் தரமான மருந்துகளும் பயன்பாட்டு பொருட்களும் நுகர்வோருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த உறவு பாலத்தை வலு சேர்க்கணும். இந்த கொண்டாட்டங்கள் கூட வந்து இங்க வந்து அழிவு சம்பந்தமா தான் இருக்குது. டக்குன்னு ஒருத்தர் பரீட்சையில தேர்ச்சி அடைஞ்சிட்டாருன்னா உடனே வந்து பட்டாசு வெடிக்கிறோம். ஒருத்தர் செத்தாருன்னா பட்டாசு வெடிக்கிறோம். பிறந்தாருன்னா பட்டாசு வெடிக்கிறோம். எதுக்கு எடுத்தாலும் பட்டாசு. கொண்டாட்டம்னாலே பட்டாசு. பட்டாசுனால வந்து இந்த சூழல் கேடு. இப்ப நம்ம பனைய சார்ந்து இருக்கும்போது அதுலயும் ஒரு கொண்டாட்டம் இருக்குது. அதனால இந்த திருவிழா வந்து இங்கேயே முடிங்கிடக்கூடாது. இந்த திருவிழா தமிழ்நாடு முழுக்க நடக்கணும். பனை சார்ந்த தற்சார்பு வாழ்வியல மீட்டெடுப்பதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த திருவிழா நடக்கணும். எல்லா மக்களும் பனை சார்ந்த வாழ்வியலை வந்து மீட்டெடுத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி தற்சார்போடையும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும். இதுதான் நம்முடைய கோரிக்கையா இருக்கிறதுங்க. நன்றி, வணக்கம்.